சின்ன சின்ன பதம் வைத்து முருகா நீ வா வா வா. வண்ண வண்ண உடை உடுத்தி முருகா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து முருகா நீ வா வா வா. வண்ண வண்ண உடை உடுத்தி முருகா நீ வா வா வா. கண்ணில் தோன்றும் காட்சியாவும் முருகா நீயேதான். காற்றில் கேட்கும் ஒளியெல்லாம் உந்தன் குரலேதான். முருகனே சண்முகனே அருள்வதற்கு நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து முருகா நீ வா வா வா. முருகா நீ வா வா வா. முருகா நீ வா வா வா.